Hi friends, welcome to Amirtha Silks and Sarees. இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஒரு சித்தார்த் பிராண்டில் வரக்கூடிய ஒரு garden silk saree, weightless garden silk saree பார்க்க போகிறோம். ஆனால் பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிஜிலா பிரிண்ட்ஸ்னு சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு கேட்லாக்ல தான் நம்மளுக்கு வந்திருக்குது. நம்ம சேனலை இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்க. சாரி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பேக்கிங்கில் தான் வந்திருக்குது. நம்ம கஸ்டமருக்கு சென்ட் பண்ணுற போது கூட எல்லாமே பாக்ஸ் பேக்கிங்கில் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா சாரி வந்து எந்த விதத்துலையும் கொஞ்சம் கூட கசங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வாங்குற எல்லா கஸ்டமருக்குமே நம்மளுக்கு அதை பற்றி தெரியும். பாருங்க, சாரியோட கேட்லாக் பாருங்க, இந்த மாதிரியான ஒரு மாடலில் தான் வந்திருக்குது. நம்மளுக்கு நல்ல லெமன் எல்லோல பேரட் கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிஜிலி பிரிண்ட்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு, சிஜிலா பிரிண்ட்னு சொல்லி ஒரு இதுல பிரிண்டட்ல நம்மளுக்கு வந்திருக்குதுங்க. சாரி வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி இருக்காது, பட் ஆனால் வெயிட்லெஸ் சாரி. நல்லா உங்களுக்கு ஒரு டைமிங்ல வந்து இந்த கார்டன் சில்க் டைப்ல வந்துருந்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஆனால் சாரி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன்ஸ் ஃபாலோ பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரி வந்து சுத்தமாக வெயிட்டே கிடையாது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு சாரி கலெக்ஷன். இதாங்க சாரியோட ஓவரால் பேட்டர்ன். ரொம்பவுமே அழகான கலர் காம்பினேஷன்ஸ்ல நம்மளுக்கு ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இதாங்க சாரியோட ஓவரால் பேட்டர்ன். இந்த மாதிரி ஒரு நல்ல நீட்டான ஒரு பிரிண்ட்ல நம்மளுக்கு பார்டர் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பேரட் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிரிண்ட் கிடையாது, இது வீவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றது ஒரு எம்ப்ராய்டிங் வீவிங் இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன்ல நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே சூப்பரான கலர் காம்பினேஷன் பிளஸ் பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நீட்டா அழகா கொடுத்துருக்காங்க. இந்த சாரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் டெய்லி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் பண்றவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பூனம் சாரி கிடையாது. நான் சொன்ன மாதிரி அந்த வெயிட்லெஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ்லயே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ் காட்டன் சாரீஸ் மாதிரி அந்த கார்டன் சில்க்னு ஒரு டைப் வந்து பார்த்தீங்களா அந்த மாதிரியான ஒரு சாரீ கலெக்ஷன் தான் இது. இதுதாங்க சாரிக்கு வரக்கூடிய அழகான பல்லு பாட்டு. பல்லு பாட்டுலயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு பிரிண்ட் தான் ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு டசல்ஸ் ஒர்க்குமே வந்திருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப சூப்பராக கலர் காம்பினேஷன் ஆகட்டும், உங்களுக்கு சாரியோட ஸ்மூத் ஆகட்டும், அவ்வளோ ஒரு சாஃப்ட், ஒரு பட்டர் சாஃப்ட் மாதிரி சொல்லலாம். இது வந்து பிளவுஸ் பார்ட்டு நல்ல உங்களுக்கு பேரட் கிரீன் கலர்ல ஒரு செல்ஃப் பேட்டர்ன் கூட நம்மளுக்கு கவர் ஆகி வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே சூப்பரான கலெக்ஷன். பார்த்தீங்கன்னா தெரியும். பார்டர் பார்ட்டுக்குமே நம்மளுக்கு அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு வீவிங்ல, எம்ப்ராய்டிங் வீவிங்ல நம்மளுக்கு நீட்டா கொடுத்துருக்காங்க. சாரியோட ஸ்டஃப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தொங்காது, ஆனா அதே சமயத்துல நல்ல ஒரு சாஃப்டா இருக்குது.
இந்த சாரீஸ் பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் வேண்டியது இல்லைங்க. ஒரு அயன் பண்ண வேண்டியது இல்லை, நம்மளுக்கு கஞ்சி போட வேண்டியது இல்லை. ஒரு நீட்டான ஒரு நம்ம டே ஃபுல்லாக வேர் பண்ணியிருந்தாங்க கூட ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் தான். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. ஆனால் அதுக்காக ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சப்புன்னு இப்படி அமர்த்திருந்து அமர்ந்து போகிற மாதிரியான ஒரு மெட்டீரியல் கிடையாது. நல்லா நம்மளுக்கு நம்மளோட பாடியோட ஃபிட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு அழகான ஒரு கலர் ஒரு மெட்டீரியலாக தான் வந்திருக்குதுங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 660 ருபீஸ், 660 ரூபா மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஃபுல்லாக, அதர் ஸ்டேட்னா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா ஆகுது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பொட்டிக் கலெக்ஷன். பொட்டிக் கலெக்ஷன்னாலே உங்களுக்கு நம்மளுக்கு பொட்டிக்லேயெல்லாம் போனோம்னா ஓவர் ரேட் இருக்கு. மேபி எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொண்டு வரோம். ஆனால் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக தான் கொண்டு வரோங்கிறக்காக நம்ம இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கோம். சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் டெய்லிக்கு அப்போதைக்கு வர அப்டேட் எல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். அடுத்த கலர்ஸ் பார்த்துடலாம். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு டார்க் பீட்ரூட் கலருக்கு நம்மளுக்கு லாவெண்டர் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். க்ளோசர் வியூவில் கூட காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்பவுமே அந்த சாரியோட ஸ்டஃப்னஸ் எப்படி இருக்குங்கிறது தெரியிருக்காங்க. நான் க்ளோசர் வியூ இந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன் தான் ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. சாரியோட கேட்லாக் பாருங்க, இந்த மாதிரி தான் வந்திருக்குது. நம்மளுக்கு பார்டர் வந்து நல்ல லாவெண்டர் கலருமே பிளவுஸ் லாவெண்டர் கலருமே கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு பாட்டு ஃபுல்லாக இந்த மாதிரியான ஒரு டிசைன் தான் ஃபாலோ பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, சாரியோட ஓவரால் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க, சூப்பராக இருக்குதுங்க. பார்டர் பார்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூவுமே கொஞ்சம் பார்த்துடலாம். இது சாரிக்கு வரக்கூடிய பல்லு பார்ட்டு. இது சாரிக்கு வரக்கூடிய பிளவுஸ் பார்ட். பிளவுஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் லாவெண்டர் கலர்ல சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாம புக் பண்ணிக்கோங்க. சாரி இந்த சாரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு மார்க்கெட்ல கண்டிப்பாக கிடைக்காது. நீங்க வேணாலும் செக் பண்ணி பார்த்துட்டே வேணாலும் வாங்குங்க. நம்ம சேனலுக்கு கொண்டு வரது எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தான் கொண்டு வந்திருக்கோம். அடுத்த கலர் பார்த்துடலாம். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அக்வா கிரீன். அக்வா கிரீனுக்கு லெமன் எல்லோ காம்பினேஷன், சூப்பரான கலர் காம்பினேஷன். இதுல வரக்கூடிய சாரியோட கலர் காம்பினேஷனுக்கே நம்ம கொடுக்குற ரேஞ்ச் பத்தாது, அந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன் வருங்க. சாரியோட கேட்டலாக் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சூப்பரான கலெக்ஷனுங்க. மிஸ் பண்ணாம புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 660 ரூபா மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஃபுல்லாக. அதர் ஸ்டேட்னா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா ஆகும். சாரியில் டசல்ஸ் ஒர்க்குமே வந்துருது உங்களுக்கு. நம்மளுக்கு பல்லு பாட்டில் பிராண்டடோட லோகோவுமே நம்மளுக்கு வந்துடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பல்லு பாட்டு. இது சாரிக்கு வரக்கூடிய பிளவுஸ் பார்ட்டு. அழகான லெமன் எல்லோ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக வந்திருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த சாரீஸ் எல்லாமே பாக்ஸ் பேக்கிங்ல தான் வந்திருக்காங்க. நீங்க யார் ஆர்டர் பண்ணீங்கனாலும் நம்ம பாக்ஸ் பேக்கிங்லேயே எது கொடுத்துட்றோம். ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 660 ருபீஸ், 660 ரூபாய் தான். ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கலர் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பை.